ஒரு ஊரில் பவுல் வந்து பிரசங்கம் பண்ணுறாரு, போதிக்கிறாரு. அவர் போதிச்சுட்டே இருக்கும்போது சில எதிர்ப்புகள் வருது அவருக்கு. அந்த எதிர்ப்பின் மத்தியிலும் அதெல்லாம் இல்லை, நான் இங்கே தான் இருப்பேன், இப்படி தான் பேசுவேன்னு சொல்லாமல் அவர் என்ன பண்ணிட்டாராம், சரி நீங்கள் என்னை எதிர்க்கிறீங்கன்னா நான் வேற பக்கம் போகிறேன்னு தன்னுடைய போதனைகளை கேட்டு தன்னோடு இருக்கிற சிலரை மாத்திரம் கூட்டிகிட்டு வேற ஒரு ஊருக்கு போய் அங்கே ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து அந்த வீட்டில் உட்காந்து தினம்தோறும் அவர்களோடு பேசிக்கிட்டே இருந்தாராம். ஃபார் 3 years. எத்தனை வருஷம்? 3 வருஷம் அவங்களோட பேசிக்கிட்டே இருக்கிறார். 3 வருஷம் கழிச்சு வேதம் சொல்லுது, பவுலின் கைகளினால் அசாதாரணமான அற்புதங்கள் நடந்துச்சாம். சூப்பர் நேச்சுரல் மிரக்கிள்ஸ். அங்கதான் அவரோட கச்சையை போட்டெல்லாம் என்ன ஆகுறாங்க, வியாதியஸ்தர்கள் சுகமாகறாங்க. ஸோ இது ஏன் நடக்குது அப்படின்னா, எதை பேசுகிறோமோ, எதை கேட்குறோமோ, எதை தியானிக்கிறோமோ, எதை சிந்திக்கிறோமோ சீக்கிரத்தில் அது நிஜமாக போகுதுன்னு அர்த்தம். நிறைய நேரங்களில் வியாதி நமக்கு வரல, நினச்சி நினச்சே நம்ம கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம் வியாதியை. பலவீனம் நமக்கு வரல, வீட்டில் பிரச்சனை நமக்கு அதுவாலாம் வரல, நினச்சி நினச்சே கொண்டு வரோம். இயேசுவின் நாமத்தில் இனி வருகிற நாட்களில் அற்புதங்களை நினச்சி நினச்சே கூட்டிட்டு வாங்க, அதிசயங்களை நினச்சி நினச்சே கூட்டிட்டு வாங்க, ஆசீர்வாதங்களை நினச்சி நினச்சே நம்ம கூட்டிட்டு வரணும். What you think will manifest in your life. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அது உங்கள் வாழ்க்கையில் அப்படியே வெளிப்பட தொடங்கும். ஸோ ஆண்டவர் நம்ம நினைக்கிறதுக்கு கூட ஆண்டவர் நம்மோட பேசுகிறார். எதை நினைக்கணும்னு கூட ஆண்டவர் நம்மோட பேசுகிறார். அதுதான் வாக்குத்தத்தங்களையும் வசனங்களையும் தீர்க்க தரிசன வார்த்தைகளையும் கர்த்தர் பேசுகிறார். நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், அதாவது என்ன சொல்றாங்கன்னா, ஆதியாகமத்திலிருந்து ஃபெய்த்தில் வாழ்ந்தவங்களுடைய லிஸ்டெல்லாம் எழுதிட்டு சொல்றாங்க, இத்தனை பேர் நம்மளை சூழ்ந்திருக்கிறாங்க. ஸோ சூப்பர் நேச்சுரல் டெஸ்டிமனிஸ்னால உங்க வாழ்க்கை சூழப்பட்டிருக்கணும். பிரச்சனையை பார்க்கக்கூடாது, பிரச்சனையை ஜெயிச்சவங்களை பற்றி தான் நீங்கள் கேள்விப்படணும். உங்களுடைய சரௌண்டிங், நீங்கள் உங்களை எதனால் சூழப்பட்டிருக்கணும்னா, ஐயோ கஷ்டமாக இருக்குது, உங்களை மாதிரி கஷ்டப்பட்டு ஜெயிச்சவங்களை தான் நீங்கள் கேட்கணும். உங்களை போன்ற சூழ்நிலையில மீண்டு வெளியே வந்தவங்கள தான் கேட்கணும் ஒழிய செத்து போனவங்க கதையெல்லாம் கேட்காதீங்க. அவங்க கதையெல்லாம் முடிஞ்சுது. உங்களை கர்த்தர் ஜீவனோட வச்சிருக்கிறார். இன்னும் என் உயிர் போல, நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், நான் அவருக்காக வாழுவேன், நான் சாகாமல் என்ன பண்ணுவேன், பிழைச்சிருப்பேன். உங்க பேச்சு, உங்க எண்ணம், உங்க நினைவெல்லாம் எப்படி இருக்கணும்னா, I will live, நான் வாழுவேன், நான் செழிப்பேன், நான் உயர்வேன், இப்படியே தான் நீங்க நினைக்கணும். ரைட்? இந்த சூப்பர் நேச்சுரல் லைஃப் ஸ்டைல் வாழ்றதுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதாரம். பாருங்க, நிறைய பேரை நம்ம என்ன சொல்றோம்னா, கற்பனை உலகத்திலே வாழ்றான், இவன் கனவு கண்டே வாழ்றான், இவன் என்னைக்கு தான் நிஜத்துல வாழ்ந்திருக்கிறான், சும்மா ஆகிறத பேசு அப்படின்னு நிறைய பேர்கிட்ட சொல்றாங்க. ஆகிறத பேசு, நடக்கிறத பேசு, ரொம்ப மிதக்காத, நீ வந்து கனவு கண்டு பேசாத.
இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? கனவு கண்டு பேசுறதுக்கும் இல்லை விசுவாசிச்சு பேசுறதுக்கும் என்ன வித்தியாசம்? சூப்பர் நேச்சுரல் லைஃப்பை ட்ரிகர் பண்றது உங்களுக்கு எதுவா இருக்கணும் அப்படின்னு சொல்றேன். கனவு கண்டு பேசுறவனுக்கு பேஸே கிடையாது, விசுவாசிச்சு பேசுறவனுக்கு ஒரு ஃபவுண்டேஷன் ஒன்று இருக்குது. கனவு கண்டு பேசுறவன் மற்றவங்களெல்லாம் பார்த்துட்டு அது மாதிரி எனக்கு நடக்காதான்னு பேசுறான். ஆனால் விசுவாசிச்சு பேசுறவன் கர்த்தர் சொன்ன வார்த்தையை விசுவாசிச்சு பேசுறான். நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் உங்கள் பள்ளத்தாக்குகள் எதனால் நிரப்பப்படும்? அது வரைக்கும் அவங்க நடந்து வந்துட்டு இருக்காங்க, தண்ணி இல்லாம தான் நடந்து வராங்க, கஷ்டத்துல நடந்து வராங்க. அந்த ஊர்ல ஒரு தீர்க்கதரிசியை தேடுறாங்க. தீர்க்கதரிசிட்ட போனா கர்த்தர் பேசுவாரு. அந்த தீர்க்கதரிசி போனோன்னு சொல்றாரு, நீங்க காத்தை பார்க்க மாட்டீங்க, மழையை பார்க்க மாட்டீங்க, ஆனா நீங்க வெட்டுங்க, வாய்க்கால வெட்டுங்க தண்ணி. இந்த வார்த்தையை நம்பி வெட்டுறாங்க, அங்க தண்ணி வருது. அப்போ எதை நம்புறோம், எதை பேசணும்? நீங்களா இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறது கிடையாது, நீங்களா இஷ்டத்துக்கு பேசுறது கிடையாது. அவர் சொன்னதை பேசுனீங்கன்னா அது அப்படியே நடக்கும். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். நம்ம லைஃப்ல சூப்பர் நேச்சுரல் மேனிஃபெஸ்டேஷன்ஸை நான் பார்க்கணும், அசாதாரணமான அற்புதங்கள் நடக்கிறத நான் பார்க்கணும் பிரதர், அதிசயங்கள் என் வாழ்க்கையில நடக்கிறத பார்க்கணும். எப்படி? The most powerful secret. நம்மெல்லாம் யோசிக்கிறோம், இயேசு வாழ்ந்த காலம் அற்புதமா இருந்துச்சுல, சே எப்படி இருந்திருக்கும்? பைபிளில் படிக்கிற ஸ்டோரியெல்லாம் நம்ம கற்பனையில நினைச்சு பார்த்தாலே அதை படமா எடுத்து இன்னைக்கு நமக்கு போட்டு காமிக்கிறாங்க. பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கு. இயேசு ஒரு ஊருக்குள்ள வராரு, அற்புதம் நடக்குது, சூப்பரா இருந்துச்சுல. இன்னைக்கு சொல்றேன் பாருங்க, இயேசுவை கூட இருந்து பார்த்தவர் நமக்கு ஒன்று சொல்லி கொடுக்குறார். இயேசு கூட இருந்து பார்த்தவர் ஒன்று சொல்லி கொடுக்குறார். 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலிருந்து வாசிக்க கேட்கலாம். இது இயேசு கூட இருந்த பேதுரு சொல்றார். பேதுரு சொல்றாரு, கட்டுக்கதையெல்லாம் பேசலங்க, கண்ணில் பார்த்ததை பேசிட்டு இருக்கிறோம். ஓகே, ஜீசஸை பத்தி நாங்க சொல்லும் போது கதை சொல்றோம்னு நினைக்காதீங்க. We have seen his glory. அடுத்தது சொல்றாரு, வானத்திலிருந்து ஒரு சத்தம் வந்துச்சு, அதை நான் அங்க அந்த இடத்துல நின்று நான் கேட்டேன். வானத்திலிருந்து சத்தம் வந்துச்சு, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று தேவன் பேசினதை டைரக்டா நான் கேட்டிருக்கிறேன். இப்ப என்ன சொல்றாருன்னா, இயேசுவையும் அவர் மகிமையும் பார்த்திருக்கிறேன், வானத்திலிருந்து பிதா பேசின சத்தத்தையும் எனக்கு. எவ்வளோ பிளஸட் மேன் பாருங்க, எவ்வளோ ஆசீர்வதிக்கப்பட்டவர். We have seen the glory, we have heard his voice. அவருடைய மகிமை பார்த்திருக்கிறோம், அவருடைய சத்தத்தை கேட்டிருக்கிறோம். இப்ப அடுத்து சொல்லி கொடுக்கிறார், வாசிங்க. இப்ப என்ன சொல்றாருன்னா, அவர் சத்தத்தை டைரக்டா கேட்டிருக்கிறேன், ஆனா உங்களுக்கு சொல்றேன், அதை பார்க்கிலும் அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனம் உங்களுக்கு உண்டு. இப்ப என்ன சொல்ல வர்றாருன்னா, பேதுரு, அவரையும் பார்த்திருக்கிறோம், அவர் சத்தத்தையும் கேட்டிருக்கிறோம். ஆனா நீங்க அவரை பார்க்காம இருக்கலாம், சத்தத்தை கேட்காம இருக்கலாம், வார்த்தை இருக்குல்ல, வார்த்தை இருந்தாலே அவர் இருக்கிற மாதிரி, வார்த்தை இருந்தாலே அவர் உங்க கூட இருக்கிற மாதிரி. You have the most blessed prophetic word. தீர்க்க தரிசன வார்த்தை அதை பார்க்கிலும் அதிக உறுதியானது.